என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. இரத்த தானம் வழங்கிய இளைஞர்களுக்கு பாராட்டு சான்றிதழை வழங்கி வாழ்த்து தெரிவித்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய ஒன்றிய பெருந்தலைவர் SRL Idhayavarman. தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் திமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய படூர் முதல்நிலை ஊராட்சி இரத்த தானம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்பூரில் வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளரும் படூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான KS தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான SRL Idhayavarman கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்து இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவான பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளரும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் நிறுவனருமான KS Sudhakar, Thiruporur வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள் உட்பட ஒன்றிய இளைஞரணி திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
சரி அசக்காத. Okay okay okay.
போதுண்ணா.
நல்லா இருக்கும். இப்படி வந்து
முடிஞ்சிச்சுங்களா? நீங்கள் அந்த பக்கம் போயிடுங்க, அப்படி போயிடுங்க. ம் எனக்கு ஒரு சொட்டு ரத்தம் கூட இருக்கு.
வாழ்த்துக்கள். ஒரு சால்வை கொடுப்பா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.